Hello viewers, this video sponsored by SBO, School of Business Organization. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு ஏர்ன் பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்று நம்ம வீடியோல இந்திய கடற்படைக்கு மிக முக்கியமான ஒரு சக்தி சேர்ந்திருக்கும் INS Vagsheer, மசகன் டாக்கில் பில்டான ஸ்கார்பியன் கிளாஸ்ல ஆறாவது, அதே சமயம் மிக மாடர்ன் சப்மரீன், இந்தியாவின் அண்டர் வாட்டர் பவரை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துச் செல்லும் ஒரு சைலண்ட் கில்லர் பற்றி பேச போறோம். முதல்ல INS Vagsheer என்ன? INS Vagsheer என்பது இந்தியா பிரான்ஸ் பார்ட்னர்ஷிப்ல உருவான P-75 ப்ராஜெக்ட்ல ஆறாவது சப்மரீன். இதுக்கு முன் வந்தது கல்வரி, காண்ட்ரி, கராஞ்ச், வேலா, வேகிர். இவையெல்லாம் கல்வரி கிளாஸ்னும் அழைக்கப்படும் Scorpene class diesel electric submarines. Vagsheer என்ற பெயர் ஒரு வகை வால்மீன், சாண்ட் ஷார்க். பெயரைப் போலவே இந்த சப்மரீனும் தண்ணீருக்குள் காணாமலேயே லைட்னிங் ஸ்ட்ரைக் மாதிரி அட்டாக் பண்ணும். டிசைன் அண்ட் ஸ்டெல்த் டெக்னாலஜி, காணாமல் தாக்கும் குணம், இதெல்லாம் சேர்ந்து வேக்ஷீரை சைலண்ட் ஹண்டர் ஆக்குது. இந்த சப்மரீன்ல இருக்கிற வெப்பன்ஸ் தான் இதுக்கு முக்கிய ஹைலைட்டு. எக்ஸோசெட் ஆன்டி ஷிப் மிசைல்ஸ், கடல் மேல் ஓடுற எனிமி ஷிப்ஸை லாங் ரேஞ்சில் கண்டுபிடிச்சு பிளாஸ்ட் பண்ண கைடட் மிசைல். அட்வான்ஸ்ட் மைன்ஸு கடலில் ஸ்ட்ராட்டஜிக் இடங்களில் வைக்க எனிமி மூவ்மெண்ட்டை டோட்டலாக லாக் பண்ணிடும். ஃபயர் பவராக பார்த்தா இதில் இருக்கிறது ஒரு moving under water arsenal. Range and endurance தினம் மணி நேரம் கிடையாது, வாரங்களாக மறைஞ்சிருக்கும். வாக்ஷியர் ஒரு டீசல் எலக்ட்ரிக் சப்மரீன், ஆனால் பிரான்சன் அட்வான்ஸ்ட் பேட்டரி டெக் யூஸ் பண்ணியிருக்கும். அண்டர் வாட்டரில் 20க்கும் மேற்பட்ட நாட்கள் கண்டினியூஸாக இருக்க முடியும். இந்தியாவின் ஈஸ்ட் கோஸ்டில் இருந்து அண்டமான் வரை டிடெக்ட் ஆகாம டிராவல் பண்ணும். எக்ஸ்ட்ரீம் டெப்த்தில் ஆப்ரேஷன், எனிமி சோனார் டிடெக்ட் பண்ண முடியாத இடம். இதன் என்டியூரன்ஸ் இந்திய கடற்படைக்கு இந்தியன் ஓஷன் ரீஜன்ல இன்விசிபிள் டாமினேஷன் கொடுக்கும். இதோட முக்கிய அட்வான்டேஜ் என்னன்னா, எனிமி சப்மரீன் அல்லது ஷிப் 1000 மீட்டர் தூரத்தில் இருந்தாலே ஐடென்டிஃபை பண்ணிடும். கடலில் இன்டெலிஜென்ஸ் கேதரிங், சர்வேலன்ஸ், ட்ராக்கிங் எல்லாத்தையும் சைலண்டா செய்யும்.
ஏன் INS VAGSHEER முக்கியம்? ஒன்று, China and Pakistan presence Indian ஓஷன்ல அதிகமாக இருக்கு. ரெண்டு, இந்தியாவின் சப்மரீன் ஸ்ட்ரென்த் ஏறிட்டே இருக்கு. மூணு, இந்தியன் நேவிக்கு அண்டர் வாட்டர் சுப்பீரியாரிட்டி கொடுக்குது. நான்கு, மேக் இன் இந்தியா டிஃபென்ஸ் செக்டரில் ஒரு பெரிய வெற்றி. ஐந்து, இந்தியாவின் மேரிடைம் செக்யூரிட்டி 10 மடங்கு சேஃப் ஆகுது. இந்தியாவின் 21 ஆம் சென்சரியின் நேவல் பவரில் INS VAGSHEER ஒரு milestone. INS Vagsheer just a submarine இல்ல, இது இந்தியாவின் தண்ணீரடி பாதுகாப்பு கவசமா இருக்க போகுது. Silent-ஆனாலும் deadly, கண்ணுக்கு தெரியாம கடலையும் நாட்டையும் காப்பாத்த போற ஒரு புது சக்தி. இந்தியா வலிமையானது, இந்திய கடல் பாதுகாப்பு உடைக்க முடியாதது.